நண்டு எத்தனை ஹோட்டலில் விதவிதமாக நீங்கள் சாப்பிட்டு இருந்தாலும் எங்கள் ஊர் செட்டிநாடு ஸ்டைலில் பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் இந்த மாதிரி தாங்க நண்டு செஞ்சு கொடுப்பாங்க. அதுவும் இந்த nandu masala செம்ம சூப்பரான ஒரு சைட் டிஷ்னு தான் சொல்லணும். நம்ம எந்த ரைஸ் ஆர்டர் பண்ணாலும் நான்வெஜ்ஜில் இந்த nandu masala வச்சு பொறுமையாக அப்படியே டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இந்த nandu masala இவ்வளோ காரசாரமாகவும் இவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுக்கு காரணம் சீக்ரெட் வந்து கடை மசாலா பொடியே இல்லைங்க. நம்ம வீட்டில் ஒரே மசாலா தான் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அந்த ஒரு மசாலால தான் இவ்வளோ சூப்பரான செட்டிநாடு ஸ்டைல் காரசாரமான நண்டு வறுவல் செஞ்சிடலாம். ஸோ இந்த மசாலா எப்படி செய்யலான்றதை பார்த்திடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதாவது மேக்ஸிமம் மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம எந்த குக்கிங் நான்வெஜ் பண்ணாலும் மண் கடாயிலே செய்யுங்க. அதோட டேஸ்ட் வந்து தனி சுவையாக தான் இருக்கும். இப்போ 2 ஸ்பூன் வந்து குக்கிங் ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் வந்து சோம்புங்க, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து நல்ல மிளகு போட்டுக்கோங்க. மிளகு அதிகமாக போட்டாதாங்க டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அதனால பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூண்டு, அதாவது சின்ன பூண்டா ஒரு பூண்டு வந்து உரிச்சு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம பூண்டு சேர்க்கணுங்க. அதுக்கப்புறம் பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து பச்சை மிளகாய் போடலாம். பச்சை மிளகாய் 2 சேர்க்கும் போது அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா காய்ந்த மிளகாய், நல்ல சிகப்பு மிளகாயை சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 மிளகாய் சேர்த்துக்கங்க. நான் சொல்ற அளவுகள் வந்து 1 கிலோ நண்டுக்கு தாங்க சொல்றேன். 1 கிலோ நண்டு பார்த்தீங்கன்னா செஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியா இருக்கும். இப்போ நல்லா பெரிய ஸ்பூன்ல 3 ஸ்பூன் வந்து நாட்டு மல்லி சேர்த்துக்கலாம். இந்த நாட்டு மல்லியை நல்லா வதக்கிடுங்க. பொதுவாகவே மிளகுல காரத்தன்மை அதிகமாக இருக்கும், பூண்டுல காரத்தன்மை அதிகமாக இருக்கும். பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம், காய்ந்த மிளகாயும் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து தனியாக மிளகாய் தூள் தேவை கிடையாதுங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கொப்பு போட்டுட்டோம். போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இதோட வந்து வதக்கிடலாம். இப்போ ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கூட காரத்தன்மை அதிகமாக இருக்குங்க. அது முடி பெரிய முடி தேங்காய் எடுத்திருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சொல்றது வந்து 1 கிலோ நண்டு அப்படின்றதுனால இந்த மசாலா தேவை. 3 தக்காளி பழம் மெலிசா கட் பண்ணி இதில் சேர்த்திருக்கேன். தக்காளி பழத்தை நீங்கள் முழுசாவும் ஸோ இப்போ நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வந்து நண்டு எடுத்துக்கலாம். பாருங்க, ஃப்ரெஷ்ஷான நண்டு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர்ல இதெல்லாம் வந்து எடுத்துட்டு க்ளீன் பண்ணி போடுவாங்க. சில பேர் அப்படியே போடுவாங்க. ஒவ்வொருத்தரோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்ல எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி மறுபடி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டு திருப்பி நான் மண் கடாய், அதாவது மண் பானை வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட மண் பாட்டை எது இருந்தாலும் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு. இப்போ பட்டை சோம்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பூண்டு வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இதில் நம்ம சேர்த்துக்கல செய்ய போகிறேன். சின்ன வெங்காயம் நல்லா முழுசாக வந்து குட்டி குட்டியாக உரிச்சு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக தூவிக்கலாம். இதில் மஞ்சத்தூள் நண்டில் போட்டு பிரட்டி வச்சிடலாங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கோம். இருந்தாலும் நம்ம வந்து இதுலையும் வந்து 2 பழம் நம்ம சேர்க்க போகிறோம். கட் பண்ணி வதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் வதங்குறப்ப நம்ம பார்த்தீங்கன்னா நண்டு வந்து எடுத்து இப்போ இதை போக போகிறோம். நான் மாதிரி எண்ணெயில் வதக்கி கொடுக்கும் போது இது ஒரு தனி சுவைன்னே சொல்லலாம். இப்போ நான் நல்லா வதக்கிட்டு மூடி போட்டுடுறேங்க. மூடி போட்டு அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வைக்கும் போது இந்த நண்டுல உள்ள அந்த சாறுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக இறங்கி அந்த ஒரு தண்ணி சத்தெல்லாம் வந்து நல்லா தண்ணீர் விட ஆரம்பிக்கும். இந்த டைம்ல நம்ம கொத்தமல்லி தலைகளை தூவிட்டு மறுபடியும் நம்ம வதக்கணும். நல்லா ரெடி ஆயிருச்சு. நண்டும் நல்லா சூப்பராக கம கமன்னு வந்து பாதி அளவுக்கு மேலே குக் ஆயிருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நான் மசாலாவை இதோட ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி மறுபடியும் வதக்குறேன். ஸோ கொஞ்சம் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் வதக்க வதக்க தான் உங்களுக்கு வந்து இந்த மசாலாவோட இந்த நண்டும் சேர்ந்து ரொம்ப சுவை அதிகரிக்குங்க. வந்து இப்போ நம்ம வந்து தண்ணி கம்மியாக தான் வைக்க போகிறோம். நான் நண்டு குழம்பு வைக்கல, நண்டு சூப்பு வைக்கல, நான் செய்கிறது nandu masala. ஸோ இது வந்து பெரட்டலாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இது நல்லா சாப்பிட்லாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக கொத்தமல்லி தலைகளை தூவிடலாம். ஸோ ரொம்ப சூப்பரான காரசாரமான செட்டிநாடு 5 ஸ்டார் hotel style nandu masala ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சுட ஆவி பறக்க நல்ல காரசாரமான அப்படி நண்டு மசாலாவை எடுத்து வச்சு பாருங்க. உங்க வீட்டு பசங்களே இது வந்து நம்ம வீட்டில் செஞ்சதா இல்லை பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி வாங்கினதான்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பார்க்கும் போதே வேற லெவலா இருக்கும் எப்பயுமே. ஸோ இந்த செட்டிநாடு nandu masala வறுவல் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த சூப்பரான வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.